அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் Trump மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினது யார் அப்படிங்கிற விவரத்தை FBI இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஒரு 20 வயசான யங்ஸ்டர் தான் இதை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது அமெரிக்காவில் பலருக்கும் அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருந்திருக்கு. அமெரிக்காவில் வருகிற நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கு. ஸோ இதனால் அந்த நாடே வந்து மிகப்பெரிய பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு. இந்த தேர்தலில் தற்போது அதிபராக பதவி வகிச்சு வர ஜோ Biden உம் முன்னாள் அதிபர் டொனால்ட் Trump உமே போட்டிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில மிகப்பெரிய போட்டி நிலவிட்டு இருக்கு. இதற்காக இரண்டு பேருமே வந்து தீவிர பரப்புரையில நாடு முழுக்க ஈடுபட்டு வராங்க. அமெரிக்காவுடைய முக்கியமான நகரங்களில் ஒன்றான பென்சில்வேனியாவில் 2 நாட்களுக்கு முன்னால் டொனால்ட் Trump தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அந்த நேரம் முக்கியமான அரசியல் பிரச்சனைகள் குறித்து பேசியிருந்தார். அப்போ அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இதில் அதிர்ஷ்டவசமாக அவருடைய ஒரு காதில் மட்டுமே குண்டு உரசிட்டு போயிருக்கு. இதனால் பெரிய அளவில் அவருக்கு வந்து பாதிப்பு எதுவும் ஏற்படல, உயிரிழப்பும் அதுவும் அவருக்கு ஏற்படல. ஸோ இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்க பாதுகாப்பு படையினர் Trump மீது துப்பாக்கிச்சூடு நடத்தின நபரை உடனடியாக அங்கே சுட்டு வீழ்த்தினாங்க. இதுவுமே வந்து மிக முக்கியமான விஷயம். இதோட வீடியோலாம் வந்திருந்தது. தற்போது Trump மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் யார் அப்படிங்கிற தகவலுமே இப்போ வெளியாகி இருக்கு. Trump மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினது 20 வயசான Methew Crooks அப்படிங்கிற ஒருத்தர் தான் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இவர் பென்சில்வேனியாவில் இருக்கிற பெத்தேல் பார்க் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வசித்து வந்தவர் அப்படின்னு FBI தெரிவிச்சிருக்காங்க. 20 வயதான Methew Crooks எதற்காக Trump ஐ கொலை செய்யறதுக்கான முயற்சி பண்ணாரு அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் வெளியாகல. FBI அது பற்றி டிடெக்ட் பண்ணிருக்காங்க. Trump அங்கே பரப்புரையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது துப்பாக்கியோட ஒரு இளைஞர் வந்து அங்கே மாடியிலேருந்து தவி குதிச்சு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல் அந்த நேரமே வந்து பரப்புரையில் இருக்கும்போதே தெரிய வந்திருக்கு. ஸோ அதை நிறைய தகவல் மூலமாக வந்து நிறைய பேர் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் முடியலை. ஸோ இதை பாதுகாப்பு படையினரோட கொண்டு போய் சேர்க்க முடியாத தகவலுமே நடந்திருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் அவங்களால பாதுகாப்பு படையினருக்கு தகவல் தெரிவிக்க முடியலை அப்படிங்கிறதுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் சிஸ்டமாக பார்க்கப்படுது. உயிரிழந்தவருடைய சடலத்தோட அருகே AR-15 அப்படிங்கிற ஒரு துப்பாக்கியுமே வந்து FBI agents வந்து கைப்பற்றிருக்காங்க. டொனால்ட் Trump மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய Methew Crooks பற்றி அதிகாரிகள் விசாரணை நடத்தினதில் பல்வேறு முரண்பாடான தகவல்கள் வெளியாகியிருக்கு அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த ஸ்டூடெண்ட் ஆக்சுவலாக ஸ்கூல்லேயே வந்து ரொம்ப அமைதியான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் பாலிடிக்ஸ் பற்றியோ அல்லது Trump பற்றியோ Biden பற்றியோ எந்த ஒரு விஷயமே வந்து பெருசாக டிபேட் பண்ணிக்கிட்டது இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது, பேசிக்கிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பள்ளியிலே ரொம்ப அமைதியான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தவர் Methew Crooks. அது மட்டும் இல்லாமல் நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவரும் கூட அப்படிங்கிறதுமே வந்து அவங்க FBI உடைய டிடெக்டிவ்ல வந்து தெரிய வந்திருக்கு. ஸ்கூல் படிப்பை முடித்த பிறகு நர்சிங் பயிற்சி படித்தவர் வீடுகளுக்கே போயிட்டு பேஷண்ட்ஸை கவனிச்சுக்கிற நர்சிங் ஒர்க்லையுமே வந்து தொடர்ந்து வந்து பணியாற்றிட்டு வந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது தான் வந்து பல சந்தேகமான தகவல்கள்லாம் வந்திருக்கு. அதிகாரிகள் தற்போது அவருடைய செல்போன், கார், வீடு எல்லா இடத்துலையும் செக் பண்ணிருக்காங்க. அவருடைய காரில் சந்தேகத்துக்குரிய வகையில் பல பொருட்கள் இருக்கதா வந்து அதிகாரிகள் ஆய்வு செய்து வராங்க.
ரொம்ப அமைதியான ஸ்டூடெண்ட்டான மேத்யூ குரூக்ஸ் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய படிப்பை முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டோட நேஷ்னல் அவார்டு கூட ஒன்று வாங்கியிருக்காரு. அதோட $500 பரிசு தொகையுமே வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதுமே வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா ஒரு அமைதியான ஸ்டூடெண்ட் ஏன் இப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதா வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது. Trump மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய மேத்யூ குரூக்ஸ் என்ன காரணத்திற்காக இந்த கொலை முயற்சியில் ஈடுபட்டாரு அப்படிங்கிறது தெரிய வரல. இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி FBI agents ரொம்ப தீவிரமாக விசாரணை பண்ணிட்டு வராங்க.